வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தாங்க. இதில் நம்ம வந்து நேற்றே ஒன்பதாம் நம்பர் கொஞ்சம் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தோம். பட் நம்ம எதிர்பார்த்த நம்பர் வேறு. ஆனால் ஒன்பதாம் நம்பர் நம்ம கணக்கில் வரும்னு நினச்சோம். ஆனால் நம்ம என்ன நினச்சோன்னா எட்டுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் எதிர்பார்த்தோம். அது மேட்ச் ஆகிருந்தது நமக்கு. அது அதுக்கு பதிலாக நமக்கு ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்துருந்துச்சு. ஆனால் எட்டாம் நம்பர் நம்ம பி போர்டில் தான் எதிர்பார்த்தோம். பி போர்டில் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நமக்கு ஒன்பது எட்டுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப கன்ஃபார்ம். நான் எட் ஒன்பதாம் நம்பர் மேலே அபாரமான நம்பிக்கை இருந்துச்சு. கண்டிப்பாக ஆடுவாங்க, மிஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் எட்டாம் நம்பர் நம்ம சொல்ல வேணாம், கண்டிப்பாக அதுவும் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். காரணம் என்னென்னா இந்த ரெண்டு நம்பருக்குமான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு இல்லையா? நானூற்றி ஐம்பத்தெட்டுக்கு நம்ம என்ன நினச்சோன்னா கண்டிப்பாக வந்து ஆட போகிற நம்பராக திரும்ப ஒரு எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு ஒன்று இருக்கும் அப்படிங்கிறது வந்து. அதே மாதிரி ஒரு ஒன்பதாம் நம்பர் நம்ம கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தேன். ஏன்னா நான் நேற்றே ட்ரா நம்பர்லேயே ஒரு ஒன்பதாம் நம்பர் இருந்துச்சு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு நாலு அப்படிங்கிற நம்பர், அதாவது அஞ்சு ஒன்பது நாலு அப்படிங்கிற நம்பர் இருந்ததுனால கண்டிப்பாக நமக்கு வந்து மறுபடியும் ஒரு ஒன்பதாம் நம்பர் ஆடுறதுக்கான சான்சஸ் தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. அதனால தான் நமக்கு எட்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். பட் அதே தான் நமக்கு வந்துச்சு. வந்த நம்பர் கொஞ்சம் மாறி வந்துச்சு. ஆனால் நம்ம என்ன நினச்சோம், இப்படி ஒரு எண்பத்தி ஒன்பதுன்னு நினச்சோம். ஆனால் தொண்ணூற்றி எட்டு நம்பர் வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். சூப்பராக ஒரு மெத்தேடு கிடச்சிது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் யாருடைய குழுக்கள் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்முடைய ஃபேவரட் கம்பெனி ஏன்னா சொர்ண கேரளாவுடைய குழுக்கள். ஏன்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வில் நிர்மல் வருது இல்லையா, அது மாதிரி நமக்கு சொர்ண கேரளாவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி தான் ஆடுவாங்க. பட் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. அது மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படின்னாக்க நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இந்த நம்பர் மேட்ச் ஆகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. சரியா? பட் உங்கள் கணக்கு எது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நான் என்ன எதிர்பார்க்குறேன், நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் அப்படின்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த நம்பரை பேஸை வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பதுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் சொர்ண கேரளாவில் என்ன அடித்தாங்க, போன வாரம் வந்து இரநூத்தி இருபத்தி எட்டுன்னு அடித்தாங்க. இது வரைக்கும் நமக்கு சொர்ண கேரளா ரெண்டு ட்ரா, இதோட மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. சரியா? அடுத்து நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அது மாதிரி ட்ரா நம்பர் வந்து நமக்கு இருபத்தி மூணாவது ட்ரா. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. இரநூத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது, இரநூத்தி இருபத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, அதே மாதிரி இருபத்தி மூணு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் எட்டாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், மூணாம் நம்பர் கொஞ்சம் மேட்சாக இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் ஏதாவது வருதான்னா கண்டிப்பாக சொர்ண கேரளா பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. இருபத்தி மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுலேயும் வந்து நமக்கு ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் இன்னையோட சேர்த்துனா ஒரு பதினோரு நாளாக பெண்டிங்கு, பி போர்டில் வந்து பன்னெண்டு நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து முப்பது நாளாக பெண்டிங்கு. அப்போ வந்து நமக்கு பதினொன்று பன்னெண்டு முப்பது அப்படிங்கிற அந்த போர்டு மூணு போர்டுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து நாளைக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மூணு போர்டுமே பெண்டிங் நம்பர். அதுக்கு அடுத்தபடி நமக்கு வந்து அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதிமூணு நாள் அன்னையோட பத்து பதினாலு நாள் பெண்டிங்கில் இருக்குது. பட் ஒரு போர்டு நமக்கு அவைலபிளாக இருக்குது நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு. அடுத்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஐம்பத்தி ஒம்பது இன்னையோட சேர்த்தா அறுபது நாளைக்கு மேலே பெண்டிங்கில் நிற்கிது. சரி, அறுபது நாள் ஆச்சு. அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே எத்தனை நாள் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு நாள் தான் ஆச்சு வந்து. சரியா, நாலு நாள் ஆச்சு மூணாம் நம்பர் வந்து ஏ போர்டில். பி போர்டில் அதே மாதிரி பி சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எத்தனை நாள் ஆச்சு? இங்கே மேலே வந்திருக்கா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. இன்னையோட சேர்த்தினா கரெக்டாக பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது மூணாம் நம்பர். சரிங்களா, அதையும் நம்ம கணக்கில் வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. சரியா, நம்ம அதை கொஞ்சம் கணக்கில் எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்ப முக்கியம். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் வந்து நமக்கு ஏற்கனவே ரெண்டு நாள் ஆச்சு, ரெண்டு. பி சி போர்டில் நமக்கு ஏழு, இன்னையோட எட்டு நாள் ஆச்சு. சரியா, நாலு நம்பர் எட்டு நாளாக பி போர்டில் வராமல் இருக்குது. அடுத்து ஒன்பதாம் நம் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒன்பது இன்னையோட சேர்த்தா. சரியா, முப்பத்தி ஒன்பது நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் நமக்கு நேற்று வந்துருந்துச்சு, இன்றைக்கி ஒன்று. பி போர்டில் பி போர்டில் நேற்று வந்துச்சு. சி போர்டில் வந்து நமக்கு எப்போ வந்துச்சு உங்களுக்கு அஞ்சாம் நம்பர்னால் நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு, மூணு நாள் ஆச்சு. சரியா, இப்போ இதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், என்னோட மூணு நாள் ஆச்சு. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் இன்னையோட ஒன்பது நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நாலு நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக அது நமக்கு மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியா, அந்த மாதிரி வருதான்னு பாருங்கள். ஏன்னா வந்து ஏ போர்டுலேயே வந்து நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்பது இன்னையோட பத்து நாள்னு வச்சுக்கலாமே. ஏன்னா அவங்க பாருங்கள் எங்கே வந்திருக்கு பாருங்கள், ஆறாம் நம்பர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து, கரெக்டாக பத்து நாள் ஆச்சு. சரி, அப்போ ஏ போர்டில் வந்து ஆறாம் நம்பர் பத்து நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு நாளாக பெண்டிங். சரி, ஆறாம் நம்பர் இங்கே நாலு நாள் தான் போட்டிருக்கு, ஆறு நாளாக பெண்டிங். ஆறாம் நம்பர் வேணால் நமக்கு நிறையா வந்து சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் தான் இருக்குது. சரியா, அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏழு, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு ஏழாம் நம்பர் மேட்ச் ஆகிருந்தது. சரி, அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பதினெட்டு, பி போர்டில் வந்து இருபத்தி எட்டு, ரெண்டு போர்டு பெண்டிங். அதே மாதிரி ஏ எட்டாம் நம்பர் வந்து நமக்கு நேற்று வந்துச்சு, இன்றைக்கி ஒன்று, அவ்வளோதான். இது மாதிரி தான் வருது. அடுத்து நமக்கு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நேற்று வந்துருந்துச்சு ரெண்டு நாளைக்கு முன்னாடி. அப்போ வந்து ஜீரோ. பி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. ஒன்பது நம்பர் வரவே இல்லை இந்த மாதத்தில். சரி, அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்மளும் கொண்டு வந்திருக்கோம். இருக்கான்னு பாருங்கள். நம்ம நேற்றே வந்து சி போர்டில் தான் ஒன்பதாம் நம்பர் மேட்ச் ஆகும்னு நினச்சோம். அப்படி ஏ போர்டில் மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்து நமக்கு வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் இருபத்தி ரெண்டு, பி போர்டில் பதினெட்டு, பதினேழு, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துச்சு ரெண்டு. இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். ஓகே, இப்போ நாளைக்கு என்ன நம்பர் வரலாம்? நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர் என்னென்னா ரொம்ப சிம்பிள். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அப்படின்னு ஆடினாங்க. இந்த தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு நாளைக்கு மேட்ச் ஆகக்கூடிய ஒரு சில நம்பர்களில் எனக்கு நாளைக்கு பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர், அதாவது பெண்டிங் நம்பரோடு சேர்த்து பெஸ்ட்டாக தெரிஞ்ச நம்பர் வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்கு அஞ்சாம் நம்பர் கொடுக்குறோன்னா ஒன்பதுக்கு அஞ்சுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கு. எப்போயுமே ஒன்பதாம் நம்பர் வந்தால் அஞ்சாம் நம்பர் வந்து நமக்கு மேட்ச் ஆயிரும், ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகும். அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஒன்பதுக்கு அஞ்சு. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது பெனிஃபிட்டான நம்பர், ஏழாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பருங்கிறது ரொம்ப பெனிஃபிட்டான நம்பர். இது வந்து எனக்கு முதல் தரத்தில் பாஸ் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. எனக்கு ஒன்பது, ஒன்பதுக்கு அஞ்சு, எட்டு, எட்டுக்கு அஞ்சு, ஏழு, ஏழுக்கு அஞ்சு. சரியா? அப்போ மூணு போர்டுக்குமே அஞ்சாம் நம்பருங்கிறது இங்கே நம்ம கண்டிப்பாக ஆட்டத்தில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. கண்டிப்பாக நாளைக்கு இது இருக்குங்கிறது மாற்றுக்கிறது கிடையாது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட நீங்கள் நாளைக்கு எடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்பதுக்கு அஞ்சு, எட்டுக்கு அஞ்சு, ஏழுக்கு அஞ்சுங்கிறது பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். அதே மாதிரி நமக்கு சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அடுத்து நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து ஒன்பதாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எடுத்து, அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எடுத்துட்டா, ப்ளஸ் ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். எப்பயுமே ஒன்பதாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறது பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதை பேஸ் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து நமக்கு எட்டுக்கு ஆறுங்கிற நம்பரு கொஞ்சம் மேட்ச் ஆகலாம் ரொம்ப. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழுக்கு ஆறுங்கிறது மேட்ச் ஆகலாம். இது நாளைக்கு வந்து ஆறாம் நம்பராக தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த கட்டாயம் கிடையாது. இது நாளைக்கு ஒன்றாம் நம்பரை கூட மாறி வரலாம். ஏன்னா ஏழுக்கு ஒன்றுங்கிறது உங்களுக்கு மேட்ச் ஆகாதாங்கிறது மெயினாக பாருங்கள். சும்மா உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட் கொடுக்குறேன். ஒன்பதுக்கு ஒன்று ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பருங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. இது மாதிரி ஏதாவது நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா பாருங்கன்னா இந்த மூணு போர்டுக்குமே நமக்கு ஒன்றாம் நம்பருங்கிறது ஆறாம் நம்பருங்கிறது அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பராக இருக்குது. ஏன்னா ஒன்றாம் நம்பருக்கான சாய்ஸும் நாளைக்கு விட முடியாது, எட்டாம் நம்பருக்கான சாய்ஸும் விட முடியாது, அதிகமாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. ஒன்றா ஒன்றாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்றா, ஒன்பதாம் நம்பர் வந்தால் ஒன்றாம் நம்பர் வந்துடும். அதே மாதிரி எட்டாம் நம்பர் வந்தாலும் ஒன்றாம் நம்பர் வந்துடும், ஏழாம் நம்பர் வந்தாலும் ஒன்றாம் நம்பர் வந்துடும். ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஆறாம் நம்பர் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றாம் நம்பரை நீங்கள் எடுத்துக்கங்க. அப்போ நம்ம என்ன எதிர்பார்க்கலாம்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர் வந்தால் பாருங்கள், அண்ணா ஒன்றாம் நம்பர் எடுத்துங்க. ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நாளைக்கு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா மூணு போர்டுமே ஒன்றாம் நம்பர் பெண்டிங்னா இருக்குது. அது போக நமக்கு ஒன்பது ஒன்பதாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் ஒன்றாம் நம்பர் வரும், எட்டாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் வரும், ஏழாம் நம்பருக்கும் ஒன்றாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்ட் மேட்சிங்காக வரக்கூடிய நம்பர் தான். அதை தான் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அது மாதிரி இந்த இடத்துக்கு அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம். எட்டாம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அஞ்சாம் நம்பர் அடுத்து எட்டாம் நம்பர். எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒன்பதுக்கு எட்டு, எட்டுக்கு எட்டு, ஏழுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நம்ம ஒன்று அஞ்சுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் வந்து ஏழாம் நம்பர் இதுக்குள்ளேயே மேட்ச் ஆகிருந்தால் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஏழு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்.